ஹாய்ங்க, மார்னிங் எவ்ரி ஒன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா God clinton horsemanshipல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். நல்ல ஒரு ரெண்டு நல்ல செய்தியோடு வந்திருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஷோக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஹார்ஸ் கொண்டு போயிருந்தோம். அதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜான்சி சாம்ராட் அப்படின்னா வந்து நம்ம January two thousand twenty four January ஸ்டார்டிங்கில் வந்து நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஒரு குட்டி ஒன்று பிளட் லைன் ஹார்ஸ்ன்னு சொல்லி ஒரு குட்டியை ட்ரெயின் பண்ணி அந்த வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் போட்டு இப்போ ஒரு எட்டு மாதம் ஆகுமா. இந்த எட்டு மாதத்தில் நாங்கள் அந்த குட்டியை தயார் பண்ணி மில்க் டீத் கேட்டகரியில் அந்தியூர் குருநாசாமி கோயிலில் அக்னின்னு ஒரு ஹார்ஸ் ஷோ நடந்தது. அந்த ஹார்ஸ் ஷோவில் கம்ப்ளீட் பண்ணி செகண்ட் பிளேஸ் வந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எனக்கு வந்து இது வரைக்கும் நான் ஷோவில் வந்து அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணதில்லை. பட் என்னுடைய டீம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எல்லாருமே வந்து ஷோலையும் நம்ம போடுவோம் அந்த குட்டியை அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணோம். உண்மையாக ஒரு நல்ல ஒரு இது, அது ஒரு நல்ல விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டென் கே சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிருக்குங்க. என்ன சொல்கிறது, ஆஃப்டர் ஒரு ஆறு வருஷமாக தொடர்ச்சியாக யூடியூப்பில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்க சொல்ல இப்போ தான் நம்ம டென் கேவை ரீச் பண்ணுறது. ஏன்னா வந்து நம்ம யாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறது, மிஸ்கைட் பண்ணியோ இல்லை ஏதாவது ஒரு சும்மா சொல்லியோ சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கிறதுல. ஏன்னா வந்து நம்மளுடைய எல்லா டென் கே சப்ஸ்கிரைபர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேஷனேட்டாக ஹார்ஸ் ரைடிங்கில் ஒரு பேஷனேட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்களாக மட்டும்தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த டென் கே சப்ஸ்கிரைபர்ஸை ரீச் பண்ணதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஓகேங்களா. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ட்ரைனிங் கண்டென்ட்டோட தான் உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன ட்ரைனிங் கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில் சொல்லாமா இல்லை மெஜாரிட்டி குதிரைக்காரங்க பண்ணக்கூடிய ஒரு தப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இன்றைக்கி ஹைலைட் பண்ண போகிறேன். அந்த மெஜாரிட்டி குதிரைக்காரங்க பண்ணுற தப்புன்னு நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ரைடிங் பற்றியோ இல்லை அவங்களுடைய டேலண்ட்டை பற்றியோ நான் என்றைக்குமே குறை சொன்னதில்லை. அது தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க இன்னும் அதை ரெக்கக்னைஸ் பண்ணாத விஷயம்னு சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய இந்த குருநாதசாமி கோயிலெலாம் பார்த்தா நிறைய பேர் நல்லா சூப்பரான ரைடர்ஸ் எல்லாம் நல்லா பார்க்க முடிஞ்சுது. அப்படி இருக்கும்போது என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ரைடிங் எல்லாம் பண்ணுவோம், சூப்பராக ரைடிங் பண்ணுவோம். ஆனால் ஹார்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரதுல ஒரு மிஸ்டேக் நடக்குது. அந்த மிஸ்டேக் என்னன்னாக்கா ஆல் ஓவர் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது. ஓகேங்களா. இங்கே மட்டும் சொல்ல, நான் போயிட்டு தமிழ்நாட்டில் எந்த மூலை முக்கில் போனாலும் இந்த விஷயத்தை அவங்க இன்னும் பண்ணாமல் இருக்காங்க. என்னன்றது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் வந்து குதிரையை அங்கே போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன்னாக்கா, இப்போ நான் போயிட்டு வரேன், நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்க, நான் என்ன பண்ணுறேன்றதை பாருங்கள். அந்த விஷயத்தில் என்ன என்ன நான் மாற்றணும்னு நினைக்கிறேன்றதை நான் இங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ணிங்க, என்ன தப்பு நடக்குதுன்னு. ஓகே, என்ன தப்பு உங்களால் ஐடென்டிஃபை பண்ண முடியுதான்னு தெரியல. ஓகே, இப்போது இந்த இடத்துல வந்து என்ன தப்புன்றதை விட என்ன மாற்றணும்னு எனக்குள்ள ஒரு அபிப்பிராயம், சரிங்களா? இதை இதை தள்ளிப்பட்ட விஷயந்தான். உங்களுக்கு மாற்ற விருப்பம் இருந்தால் மாற்றுங்க, இல்லைன்னா வந்து நீங்கள் பண்ணுறதே சரியாக இருக்குன்றதுனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? இப்போ நான் என்ன மாற்றணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரு குதிரையோட என்ஜினும் ஸ்டியரிங்கையும் பற்றி பேச போகிறேன், ஓகேங்களா? ஒரு குதிரையோட என்ஜின் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய ஹைண்ட் எண்ட், அதனுடைய பின்னங்கால்கள் தான் என்ஜின். பின்னங்கால்கள் தான் வந்து நகர்த்திட்டு அப்படின்னா வந்து ஃப்ரண்ட் வீல் மூவிங்காக பேக் வீல் மூவிங்னா ஹார்ஸ் வந்து பேக் வீல் மூவிங்காக தான் இருக்கணும். ஃப்ரண்ட் வீல் மூவிங்காக இருந்தாக்கா அந்த ஹார்ஸ் வந்து உங்களுக்கு அவ்வளோ சொகப்படாது, அப்படின்னா வந்து நல்லா நல்லா இருக்காது ரைடிங்க்கு. சரி, ஸ்டியரிங் எது இருக்கணும்னாக்கா ஸ்டியரிங் வந்து ஃப்ரண்ட் வீல் இருக்கணும், ஓகேங்களா? அப்போ ஹார்ஸ் எப்படி இருக்குனாக்கா பேக் வீல் மூவிங்காக இருக்கணும், ஃப்ரண்ட் வீல் ஸ்டியரிங்காக இருக்கணும். நம்ம இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சில நேரத்தில் நம்ம ரைடிங் எல்லாம் பண்ண சொல்ல, குதிரைக்கு சொல்லி கொடுக்க சொல்ல, குதிரை என்ன பண்ணும், ஃப்ரண்ட் வீலை மூ ட்ரை பண்ணி இப்படி ஃப்ரண்ட் வீலை நான் அதிகமாக நகரும், பேக் வீலை சும்மா லைட்டாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த குதிரையை வந்து இப்படி முன்னே அழுந்திக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது வந்து ப்ளஷர்ஃபுல்லாக இருக்கும். குதிரை எப்படி கிளம்பணும்னாக்கா பின்னாடி அழுந்திக்கிட்டு ஃப்ரண்ட்டில் ஃப்ரீயாக கிளம்பணும். அப்போது பேக் வீல் மூவிங்காக இருக்கணும், சரிங்களா? அப்போது ஸ்டியரிங் வந்து ஃப்ரண்ட் வீல் இருக்கணும். ஏன் ஸ்டியரிங் இங்கே நான் என்ன தப்பு நடந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்களா அப்படின்னு நான் சொ நோட் பண்ணது கேட்டதுக்கு, இப்போ நான் குதிரையை வந்து இந்த சைடு திருப்புறேன். இப்படி திருப்பணும்னாக்கா ஈஸியாக என்ன பண்ணுதுன்னா அது பின்னங்காலை நகர்த்துது, ஓகேங்களா? பின்னங்காலை நகர்த்தி இப்படி திருப்புறேன், கரெக்டாக? இதை நம்ம எல்லாருமே அவாய்ட் பண்ணிடணுங்க. எப்பேற்பட்ட எந்த குதிரைக்காரங்கன்னா இருக்கட்டுங்க, இதை மாற்றி பாருங்க, குதிரை ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இனிமேல் வந்து குதிரையை டேர்ன் பண்ணுனா முன்னங்காலை யூஸ் பண்ணி டேர்ன் பண்ணுங்க. அது ஸ்டார்டிங்கில் சொல்லிக் கொடுக்குறது கஷ்டம் தான். ஆனால் இப்போ பாருங்க, இல்லை இப்போ கூட பின்னாடி தான் நகர்ந்துட்டு இருக்கு. அப்போ எனக்கு வந்து முன்னங்காலை நகர்த்தணும். ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக தெரிஞ்சது எனக்கு. அப்போ நான் இனிமேல் டேர்ன் பண்ணால் ஆ ஓகேங்க, லைட்டாக லைட்டாக தான் ஃபீல் கிடைச்சு. அப்போ நான் ஏன் இந்த இடத்துல இந்த என்ன சொல்லலாம், இன்னும் இந்த குதிரைக்கு சொல்லிக் கொடுக்காம இருக்கோம் ஃப்ரண்ட் லெக்கில் எப்படி டேர்ன் பண்ணுன்றது. அப்போது ஃப்ரண்ட் லெக்கில் டேர்ன் பண்ணும் பண்ண கற்றுக்கிட்டுச்சுன்னா அந்த குதிரை பார்க்கறதுக்கு அப்படியே ரொம்ப என்ன சொல்கிறது, அப்படியே செமையாக ஹீரோயிக் மூமெண்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு சாதாரண மூமெண்ட்டாக இல்லாமல் ஹீரோயிக் மூமெண்ட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த பக்கம் திரும்பினாக்கா நான் வந்து ஃப்ரண்ட் லெக்கில் மூவ் பண்ண சொல்லிக் கொடுக்கணும், பேக் லெக்கு மூவ் பண்ண விடாமல் இப்போ இருங்க, நகர்றா, இல்லைடா இல்லைடா இல்லை, நகர நகர, ஆ இல்லை பின்னாடி தான் நகர்ற நீ, முன்ன நகரு முன்ன நகரு முன்ன நகரு முன்ன நகர் முன்ன நகர், இல்லைடா பின்னாடி நகர்ந்துட்டு இருக்கடா செல்லம், வாடா பின்னாடி, முன்ன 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 முன்ன, ஆ முன்ன, இன்னும் கொஞ்சம் முன்ன முன்னடா தங்கம், ஆ முன்ன, ஆ வாடா வாடா, இன்னும் இல்லை இல்லை பின்னாடி தான் நகர்ந்துட்டு இருக்கு, ஆ அப்படி அப்படி இல்லைம்மா, நான் நீ முன்ன போனீங்கன்னா தான் நான் உனக்கு ரெஸ்ட் கொடுக்க முடியும். வா முன்ன வா முன்ன வா, இந்த முன்ன இது பாரு, நீ முன்னடா முன்னடா, இல்லை நீ பின்னாடி நகர்ந்துட்டு இருக்க, பின்னாடி வேணாம்.
பின்னாடி நகர்றதுனால நான் வந்து பின்னாடி ஸ்டாப் பண்ணணும். பதட்டமாக வரான், பதட்டமாக வரான். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆ அப்படி இல்லை, கொஞ்சம் இந்த பாரு, இந்த பாரு, அது பாரு, அது பாரு. இல்லை போனீங்கன்னா விட்டுருவேன். இந்த பாரு, கொஞ்சம் கொஞ்சம் நேரம், கொஞ்சம் நேரம், இந்த பாரு, இன்னும் கொஞ்சம்டா. நீ நீ ஒரு ஸ்டெப்பு மட்டும் வையேன், ஒரு ஸ்டெப்பு வையேன். ஆ இல்லை, லைட்டாக ஃபீல் தான் கிடைச்சிது. இப்போ கூட கம்ப்ளீட் ஸ்டெப் ஸ்டெப்பெல்லாம் கிடைக்கல. எனக்கு ஒரு உணர்வு கிடைச்சிது, அது ஃப்ரண்ட் ஷோல்டர் நகர்த்துற மாதிரி. அப்போ இந்த இந்த மாதிரி எப்படி ஒரு குதிரைக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னாக்கா, அந்த குதிரையை உணர கற்றுக்கணும். ஒரு ஒரு காலையும் உணரணும் நீங்கள். அதனுடைய முன்ன லெஃப்ட் எந்த கா எந்த இடத்துல இருக்குது, ரைட் எந்த இடத்துல இருக்குது, பேக் எந்த இடத்துல இருக்குது, பின்னங்கால நகத்துதா முன்னங்கால நகத்துதான்னு இந்த சீட்டில் உட்காந்து உணரணும் உங்களால். அப்போ குதிரையோட ஸ்டியரிங்கை மாற்றுறதுக்கு தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். அப்போ நான் என்ன பண்ணுறேன், மெதுவாக இல்லை கொஞ்சம் ஆ ஆ கொஞ்சம் கொஞ்சம்டா வாடா, அதுடா அது சூப்பர். ஆ கொஞ்சம் லைட்டாக எனக்கு அந்த ஃபீல் கிடைச்சிது, லைட்டாக ரொம்ப மைல்டாக. அப்படின்னா வந்து ஒரு ஸ்டெப்பு கூட வைக்கல, அந்த அப்படி திரும்பிக்கிட்டே அப்படி கொஞ்சம் அந்த ஃபீலு தான் கிடைச்சது. நான் ரிலீஸ் கொடுத்துட்டேன். ரிலீஸ் டைமிங் முக்கியம். ஒரு குதிரைக்கு ஒன்று சொல்லிக் கொடுக்கணும்னா ரிலீஸ் டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ வாடா, ஆ ஒரு ஸ்டெப் வச்சுச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் அப்படி கேட்க சொல்ல ஆ அந்த ஃப்ரண்ட் லெக்கை மூவ் பண்ணுது பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரண்ட் லெக்கை மூவ் பண்ணாது, பேக் அதிகமாக நகர்ந்துட்டுருச்சு. இப்போ இல்லை இல்லை பேக்கை தான் நகர்த்துறேன், ஃப்ரண்ட் ஆ ஒரு ஸ்டெப் வச்சுது பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணுறேன், நான் இங்கே உட்காந்துட்டு அந்த காலை உணர்றேன், அந்த காலை எங்கே வைக்குதுன்றதை உணர்றேன். இப்போ கிளம்புடா, இல்லை இன்னும் இன்னும் நல்லா நல்லா ஆ இல்லை ஆ சூப்பர். லைட்டாக லைட்டாக தான் என்னால் உணர முடியுது. அந்த ஹான்னு என்ன சொல்கிறேன்னாக்கா அது லைட்டாக அந்த ஃப்ரண்ட் ஷோல்டர் நகர்த்துறதை என்னால் உணர முடியுது. ஓகேங்களா? ட்ரை பண்ணுங்களேன், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணீங்கன்னு வச்சா சூப்பராக இருக்கும். இதை ஏன்னாக்கா நம்ம மேலே உட்காந்து நம்ம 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 உணர்வு எல்லாத்தையும் இது கூட கனெக்ட் பண்ணிட்டோம்னா அது என்ன செய்யுதோ அதை உங்களை உங்களால் உணர முடியும். நீங்கள் சும்மா உட்காந்துக்கிட்டு அது எங்கேயும் நகர்ந்துக்கிட்டு இருக்கு, நான் இப்படி ஓட்டுவேன், ஓட்டிட்டு நான் இப்படி இழுத்து பிடிச்சி நிறுத்திப்பேனாக்கா அது இல்லை. நீங்கள் உங்கள் மனசு உங்கள் ஃபீல் என்ன சொல்லுதோ அந்த ஃபீலை இது செஞ்சதுன்னா அது இன்னும் பல மடங்கு போதையை கொடுக்கும். ஓகேங்களா? இப்போ ஃப்ரண்ட் நகர்த்துறா நகர்த்துறா ஃப்ரண்ட்ல அதுரா அதுரா தங்கம் சூப்பர். பார்த்தீங்களா? ஒரே ஒரு சின்ன ஸ்டெப்பு கிடைச்சது எனக்கு. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா என்னுடைய உணர்வை நான் அதுக்கு கேட்குறேன். இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவோம். பாடி லாங்குவேஜ்னா நான் எப்படி அதுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் லெக்கை நகர்த்தணுன்றதை கன்வே பண்ணுறேன்றதை சொல்கிறேன் பாருங்க. நான் என்ன பண்ணுறேன்னாக்கா என்னுடைய லெஃப்ட் லெக்கை லைட்டாக ஓப்பன் பண்ணிக்கிட்டு, லெஃப்ட் ரெயின் லைட்டாக ஓப்பன் பண்ணிக்கிட்டு, ரைட் ரெயினை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு, ரைட் லெக்கில் கொஞ்சம் இது பாரு, ஆ ஆ அது சூப்பர், லைட்டாக அந்த உணர்வு கொடுத்தேன். லெஃப்ட் ஓப்பன் பண்ண, left leg left right hand right leg ஹேண்டை close பண்ண, ரைட் லெக்கை க்ளோஸ் பண்ணேன். அப்போ அதை தர தள்ளு தள்ளுமா தள்ளு, அதுரா சூப்பரா, இன்னும் கொஞ்சம் அது மாதிரி தள்ளு தள்ளுற தங்க, அவ்வளோதாம்மா. அது பாரு, இப்போ ஃப்ரண்ட்டு காலை நகர்த்த ஆரம்பிக்கிறான். இப்போ பேக் லெக் நகரலையான்னு கேட்டிங்கனாக்கா நகரும். நீங்கள் முழுசாக பேக் லெக்கே நகர்ந்துட்டு இருந்ததுக்கு ஃப்ரண்ட் லெக் அட்லீஸ்ட் நகர்த்த கற்றுக்கிறான் இல்லையா?
இதுதான் முக்கியம். நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுனாக்கா ஒரு பிரச்சனையை ஃபிக்ஸ் பண்ண போய் இன்னொரு விஷயத்தை விடக்கூடாது, இல்லை இன்னொரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பிரச்சனையை ஓடிக்கிட்டு இருக்க விடக்கூடாது. இது ரெண்டுத்துமே அது இன்னும் போக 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 எனக்கும் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கும் அந்த பக்குவம்லாம் வளர்ந்துருச்சு. அப்போ ஃப்ரண்ட்ல இருக்கிறது நகர்த்துறாச்சலாம், நகர்த்து பாரு, அது பாரு, அது பாரு, இன்னும் கொஞ்சம், அது பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ற, சூப்பர்ரா சூப்பரா, இன்னும் கொஞ்சம்டா, அவ்வளோதான்டா, இன்னும் கொஞ்சம், ஒரே ஒரு ஸ்டெப்பு நான் விட்டுறேன், அவ்வளோதாம்மா. அப்போ உட்காந்து பொறுமையாக அது கூட பழகணும். அது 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 மனசுல என்ன ஓடிட்டு இருக்கும். நீங்கள் அந்த குதிரையோட எண்ண எண்ணத்து இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்களேன். இவன் நம்மளை கூட்டு போனால் நம்ம நார்மலாக போகணும், அந்த இடத்துல திரும்பணும், மறுபடியும் இங்கே வந்து திரும்பணும், அதுக்கடுத்து ஏதோ ஒன்று கேட்குறான். இப்போ நான் கேட்டேன்னா ஏதோ ஒன்று கேட்குறான், ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறான். நான் வந்து பழைய விஷயத்தையே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் இவன் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கான். இவன் கேட்க சொல்ல ஒரு ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு வந்து இப்படி போன்ற உணர்வை கொடுக்குறான். அந்த இடத்துல அதுக்கே தெரியாம ஒரு ஸ்டெப்பு கொடுத்துட்டா டக்குன்னு நிறுத்திடுறோம். நிறுத்திட்டு அப்படி ஒரு ரப் கொடுக்குறோம். அப்போ என்ன பண்ணுவோம், அடுத்த முறை நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த கேட்டா, ஓ அங்கே தானே போனால் நம்மளுக்கு நிறுத்துவாங்க, அப்போ நம்ம அங்கே ஒரு கால் வைக்கலாமா, அப்படி ஒரு நகரலாமா அப்படின்னு அதுக்கு அதான். இப்போ அந்த குதிரையோட இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் இப்போ அந்த குதிரையோட இடத்துல நான் இப்போ இப்படி கேட்குறேன், இப்படி கேட்குறேன், கேட்டோடனே ஃப்ரண்ட் லெக் ஆ இப்போ என்ன பண்ணுச்சு, அந்த ஃப்ரண்ட் லெஃப்ட் லெக்கை அப்படி ஒரு ஸ்டெப் வச்சுது. அந்த ஒரு ஸ்டெப் இப்போ பின்னாடி நகர்ந்துட்டு தான் இருக்கு. எனக்கு இப்போதைக்கு அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஃப்ரண்ட் லெக் அதுரா தங்கம், ஒரே ஒரு ஸ்டெப்பு, ஒரே ஒரு ஸ்டெப்பு, வாடா தங்கம், வாடா வாடாம்மா, வாடா வாடா வாடா, அவ்வளோதான், இன்னும் அவ்வளோதாம்மா, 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 இன்னும் கொஞ்சம் அதை பாரு, ஆதாடா வாடா. அப்போ ஒரு ஸ்டெப்பு ஓகேங்களா, ஒரு ஸ்டெப்பு. அப்போது இப்படி தாங்க பில்ட் பண்ணோம். ஒரு சில இப்போ சக்தியெல்லாம் பிடிச்சி ஸ்பின் பண்ணுறேன், டப்பு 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 டப்புன்னு ஃப்ரண்ட் லெக் நகர்த்துதுனாக்கா சும்மா இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதுக்கு பில்டு பண்ணிட்டு இருப்பேன். நெக்ஸ்ட் இன்னொரு விஷயத்தை வந்து இன்னைக்கு சொல்கிறேன் உங்ககிட்ட. நம்ம இந்தியன் ஸ்டைல் ஆஃப் ரைடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலையை குத்திக்கிட்டு ஓட்டினா பிடிக்காது, நம்ம ஆளுங்களுக்கு பிடிக்காது. ஓகேங்களா? அதில் வந்து பல முரண்பட்ட கருத்துகள் இருக்குது. அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு ஒருத்தருடைய கருத்தையும் நான் பேச விருப்பல விரும்பப்படல. என்னன்னாக்கா நம்ம ரைடர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த தலையை தூக்கிட்டு ஓட்டினா தான் அழகாக இருக்கும் அவங்களுக்கு. ஓகே, தலையை தூக்கிட்டு ஓட்டினா தான் அழகாக இருக்கும். ஆனால் தலையை குத்திக்கிட்டு முன்னே இழுத்துட்டு ஓடுற குதிரையில் பல அட்வான்டேஜ் இருக்குது. சரிங்களா? ஆனால் நான் நான் என்ன முடிவு பண்ணேனாக்கா, நம்ம தலையை குத்திக்கிட்டு ஓட்டுறோம்னாக்கா அதில் நிறைய விஷயம் நம்மளால செய்ய முடியுது. ஆனால் தலையை தூ லைட்டாக தூக்கிக்கிட்டு இருந்தாலும் எப்படி அனிமல் வந்து ஆர்கனைஸ்டு அப்படின்னு வந்து கலெக்டட் மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த கலெக்டட் மூவ்மெண்ட் எப்படி இருக்குனாக்கா, இந்த இப்போ கழுத்தை பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ பாருங்க, அப்பப்போ தலையை இழுக்குது, தலையை உள்ளே கொடுக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த இடம் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். நான் வந்து ஜஸ்ட் இப்படி ஒரு ப்ரெஷர் பண்ணால் உள்ளே விட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? லைட்டாக விட்டு கொடுத்துச்சு பார்த்தீங்களா, விட்டு கொடுக்கணும். ஓகே, அப்போ இப்படி ஹோல்டு பண்ணிக்கலாம். இப்போ நான் முன்னே போக சொல்லி கேட்குறேன், முன்னே போக சொல்லி கேட்குறேன், அப்போது நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, நார்மலாக ரைடிங் பழக சொல்ல தலையை வந்து ஃபுல்லாக இப்படி உள்ள கீழே வச்சு ஓட்டி பழகினேன். இப்போ நான் இந்த ஹார்ஸை நான் அதை மாதிரி பண்ண விருப்பம் இல்லை. நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் மேலே வச்சுக்கிறேன். ஓகேங்களா? மேலே வச்சுக்க போகிறேன். அப்படின்னா வந்து கழுத்து மேலே தான் இருக்கும். ஆனால் இந்த மூக்கு வந்து இப்படி பாயிண்டடாக இருக்கக்கூடாது. மூக்கு வந்து இன்னும் கொஞ்சம் விட்டு கொடுக்க கேட்க போகிறேன். ஓகே, ஆ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இன்னும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுமா, விட்டு கொடுற தங்க. ஆ அவ்வளோதான்டா, சாஃப்டாக வச்சுக்கிறேன். இப்போ ஓ ஓ தலையை இது வந்து நேச்சுரலாகவே தலையை கீழே எடுத்துகிட்டு போக நினைக்குது. ஏன்னா நான் நாங்கள் எங்களுக்கு ட்ரைனிங் ஃபுல்லாகவே வந்து சப்மிசிவாக அதை ஃபுல்லாக விட்டு கொடுத்து நம்ம நம்மள நம்மளுடைய பேச்சை கேட்க வச்சிடுறோம் இல்லையா? அதான் என்ன பண்ணுதுனாக்கா, நான் எதுனா கேட்டாவே தலையை விட்டு கொடுத்துட்டு போகுது. இல்லை ஓடாது, நான் ஒன்று கேட்கல, தலையை கீழே போடு அப்படின்னா வந்து கழுத்தை உள்ளே சொருகிக்கிட்டு ஜாவை உள்ளே சொருகிக்கிட்டு தலையை மே மேலேயே வச்சுட்டு கழுத்தை இப்படி கொண்டு வா கொண்டு வா. இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுறேன் ப்ரெஷர் பண்ணுறேன் ப்ரெஷர் பண்ணுறேன் ப்ரெஷர் பண்ணுறேன் ப்ரெஷர் பண்ணுறேன். நீ விட்டு கொடுத்தீங்கன்னா நான் விட்டுருவேன். ஆ விட்டு கொடுத்த மாதிரி ஃபீல் இருந்து நான் விடுறேன். இன்னும் கொஞ்சம் விட்டு கொடு விட்டு கொடு விட்டுமா விட்டு கொடுற தங்கம், விட்டு கொடுறா, விட்டு கொடு விட்டு கொடு விட்டு கொடு. இல்லை ஆ கொஞ்சம் விட்டு கொடுத்த மாதிரி ஃபீல் கிடைச்சது. ஓகேங்களா? அப்போ இப்போ இப்போ ஏன்னா ம் போட தங்கம், அவ்வளோதான். ஓ ஆ இப்போ கீழே விட்டு கொடுத்து தலையை உள்ள சொருக சொன்னால் ஈஸியாக சொருகிடும். இப்போ ப்ரெஷர் பண்ணுறேன், பிடிச்சிக்க பிடிச்சிக்க, உள்ள சொருகு உள்ள சொருகு உள்ள சொருகு உள்ள சொருகுடா தங்க, உள்ள சொருகுமா சொருகுடா தங்க, உள்ள சொருகு, விடு விடு விட்டு கொடு விட்டு கொடு விட்டு கொடு விட்டு கொடு, ஆ விட்டு கொடு விட்டு கொடுடா தங்க. ஆ அவ்வளோதாம்மா. ஆஹா நீ கேண்டர்லாம் போகாத, ஆ ரொம்ப கீழே போகாத, இன்னும் கொஞ்சம் மேலே அப்படி வா. ஆ அப்படி வா, அவ்வளோ தங்க, இன்னும் கொஞ்சம்டா. ஓகே குட், அவ்வளோ தங்க. இப்போ கொஞ்சம் அன்ஈஸியான பொசிஷன் போனால் அதை நான் ஒரு மாதிரி கரெக்ட் பண்ணுறேன். லைட்டாக கிளிக் பண்ணிட்டேங்க. அதாச்சும் நான் பனிஷ் பண்ணல, ஏன்னாக்கா கேட்டது நான் தானே. அது கேட்டது கரெக்டாக செய்யும்போது நான் பனிஷ் பண்ணால் அதுக்கு ஹார்ட் விட்டுரும் அனிமல்ஸ். இல்லை போடாதங்க அடுத்துடா. அவ்வளோ டயர்ட் ஆயிட்டியா? சரியா சோறு போட மாட்டாங்களா? வா நம்ம இன்னைக்கு எக்ஸ்ட்ராவே சாப்பிடுவோம். போடாமா.
இப்போ நான் அங்கங்கே என்ன பண்ணுவேன், ஷோல்டர் நகர்த்தி டேர்ன் பண்ண கற்று கொடுப்பேன். ஏன்னா ஒரு குதிரையை வந்து டக்குன்னு திரும்பி எல்லாம் கிளம்புனாக்கா ஷோல்டரில் கிளம்புனா அதை திரும்பினா தான். இப்போ ஷோல்டரை மூவ் பண்ணல, ஷோல்டரை மூவ் பண்ணு, ஷோல்டரை மூவ் பண்ணு, ஷோல்டரை மூவ் பண்ணு. ஆ அப்படி. இப்போ லைட்டாக நகர்த்துனா விட்டேன். அப்போ தலையை மேலேயே வச்சுக்கோ, அப்போ தான் அழகாக தெரியும் இந்தியன் ஹார்சஸ்லாம். என்ன மேலே வச்சுக்கடா தங்கம், போடா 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 தங்கம், அதுரா வாடா. ரொம்ப டயர்ட் ஆகிடுவாத. ட்ராட் போ, ட்ராட் போ. வாடா. தலையை மேலே வச்சுட்டு ஓடுறா. அப்புறம் சும்மா கழுதுன்றவானுங்கடா, நம்மளோட டேலண்ட் எல்லாம் பார்க்க மாட்டானுங்க. உண்மைதானே? தலையை மேலே வச்சுட்டு போடா. ம் அப்படி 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 போ. இன்னும் கொஞ்சம் நீ தலையை கீழே போராடி, ஆனா தலையை மேலே போராடுறது உங்ககிட்ட தான்டா சுல்தான். ஆ வாடா தாங்க, போ, ட்ராட்டே போ, சரியா? நான் கேட்காமலாம் கேண்டர் போனேன்னா பிச்சு போடுவோம் பிச்சு. மேலே வை, தலையை மேலே வை, மேலே வை, மேலே வச்சுக்கிட்டா. இன்னும் கொஞ்சம் மேலேயா வை. ஆ மேலே வச்சுக்கோ. இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே மூமெண்ட்லேயே ஷோல்டர் டிசீ பண்ணுறேன், சரியா? நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஷோல்டர் ஆ சூப்பராக திரும்பினாங்க. பின்னாடி யூஸ் பண்ணுறான் இருந்தாலும் ஏ front end, front end back எண்டில் தான் திரும்புகிறேன். ஃப்ரண்ட் எண்டு, ஃப்ரண்ட் எண்ட் ஏதோ லைட்டாக ஃபீல் ஆன மாதிரி இருந்து. ஏண்டாம்பா போ போ போ, உழைடா, உழைச்சாதான் சோறு. ஆமா அதுரா சூப்பர்ரா, நல்லா திரும்புனிய. வாண்ணா, நான் உன்னை கேட்டேனா? ஒழுங்கா போயிடு, பிச்சு போடுவோம் பிச்சு. தலையை மேல வச்சுக்கோ, மேலே வச்சுக்கடா தங்கம், மேலே வச்சுக்கடா. ஓடா போடா போடா ஓடா வாடாம்மா, வாடா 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 தங்கம், வாடா வாடாப்பா. ஆ என்ன வாடா போடு போடு. ம் ம் ம். அப்பா அப்பா, தலையை கீழே வைக்கணும். ஐயோ அந்த இடத்துல ப்ரெஷர் வந்துடுச்சு பாரு. தலையை கீழே போடு, கீழே போடு. அங்கெல்லாம் ப்ரெஷர் வலிக்கும் வலிக்கும். தலையை கீழே போடு. இது பாரு, இது நார்த் இந்தியன் சேனல் பார்க்குற மாதிரி தலையை வச்சுக்கிற. கீழே போடுமா, கீழே போட்டுனா அது வலியே போகாது. இது பாரு, நீ கீழே எப்போ போடுறியோ அப்போ வலி போயிடும். கீழே போடு, கீழே போடு, கீழே போட்டுட்டாங்க. கீழே போடு. அது அது நீ விட்டு கொடுத்தாதாம்மா வரும்.
தலையை கீழே போடு, கீழே போடு, கீழே போடு, கீழே போடு செல்லம். போடு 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 போடு, போடுறாம்மா, போடுறா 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 போடு. போடுறா, எவ்வளோ வலிக்குது உனக்கு, உனக்கு வலிச்சுக்கிட்டே இருக்குல்ல. போடு போடு போடு, கீ தலையை கீழே போட்டினாதான். ஆஹா, நீ ஓடினாலாம் இதுவாகாதுமா, வலி வந்துக்கிட்டே தான்மா இருக்கும். தலையை கீழே போடு, கீழே, ஆ கீழே போடு, ஆ அப்படி, ஆ போ. பாரு இப்போ பாரு எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கு. தலையை கீழே போட்டோடனே பாத்தியா பாத்தியா, அருமை இல்லை? இது பாரு, செல்லம் மாதிரி போகிறோம் பாரு, அப்படியே சூப்பராக இருக்கு பாரு. அப்படி தான் தலையை கீழே போ, கீழே போடுனாக்கா இது பாரு, இந்த உங்களுக்கும் தூக்கணும் ஏன் ஏன் குத்து போட்டு அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் கேட்கறது தலையை சொருகிக்கிட்டு நம்ம இந்த அரண்மனைக்கெல்லாம் போக சொல்ல ஒரு படம் போட்டிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா, குதிரை படம். அந்த தலை இப்படி இருக்கும், ஆனா மூக்கு அந்த இதெல்லாம் வந்து இப்படி உள்ள சொருகிட்டு, ஏய் பேசும்போது நிக்காத, ஆ சொருகிக்கிட்டு போக இல்லையா, அந்த மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். இப்போ அப்படியே ஒரு தங்க, எனக்கு என்ன வேணாம், மூக்கு பாயிண்ட் எடுத்து இப்படி மேலே பார்க்காத, மூக்கு இப்படி சொருகிக்கோ, கழுத்தை மேலே வச்சுக்கோ, போட தங்கம், அப்படி போடா, அப்படி போடா, ராஜா நீ செல்லம், ராஜாடா தங்கம், போடா, அவ்வளோதான்டா. நீ மேலே தூக்குனா தான் உனக்கு ப்ரெஷர் வரும், இல்லைன்னா நீ இப்படியே போகலாம். ஏய் சங், ஏய் அது பாரு, அது பாரு, இது பாரு, ஃப்ரண்ட் ஹேண்ட் நவுத்தி பார்க்கலாமா? வாடா சில வாடா, front end front end front end front end front end, அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா. டே சூப்பரா. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்து பார்க்கலாம், கொஞ்சமாக கொஞ்சமாக, அவ்வளோ. ஏ இன்னும் இல்லை இல்லை இல்லை, இன்னும் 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 ஃப்ரண்ட் அண்ட் ஃப்ரண்ட் அண்ட், அவ்வளோதாம்மா. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம், அதுடா, கொஞ்சம் லைட்டாக ட்ரை பண்ணா, லைட்டாக லைட்டாக அப்படி அப்படி வச்சுக்கோ. அப்படி கழுத்தை வச்சுக்கினாக்கா நான் உன்னை எதுவுமே சொல்ல போறல. இதை இதை பாரு, அதான். ஆ இன்னும் இன்னும் கொஞ்சம், அவ்வளோதான்டாங்க, போதுண்டாப்பா. ஹரி ஆ அப்படி வச்சுக்கோ. இப்படி வச்சுக்கினாக்கா அழகா இருக்க பாரு. என்ன பண்றாங்க, தலையை நீ போட்டினாக்கா நம்ம ஊர்ல கழுதண்ணிடுறாங்க. தலையை நீ ரொம்ப மேலே போயிட்டாக்கா வானத்தை பார்த்துக்கிட்டு ஓடிட்டு இருக்குன்றாங்க. நம்ம ராஜா காலத்து குதிரை இங்க பாரு, அவ்வளோ தங்க மாதிரி சிலை மாதிரி நிக்கிறா பாரு. காது கழுத்து எல்லாமே. அப்போ இப்படி பிடிச்சி ஓட்டணும். நிக்க சொல்ல நின்றுவாங்க. இதே மூமெண்ட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், ஆகுன்னுவாங்க. ஆட தங்கம். சுல்தான் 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 இப்போதாங்க டூ டீத்துல இருந்து டூ டீத் தான். நல்ல புள்ளுங்க, நல்ல இது அம்சமாக ஒரு யாருமே ஒரு என்ன சொல்கிறது, யாரையுமே மிரட்டாது, இது பண்ணாது. ஆனால் ஓட சொன்னால் செம வேகம் ஓடும், அப்படியே சடனாக ரெஸ்ட் எடுத்துக்கும். நல்ல புள்ள பாருங்க, நல்லா கழுத்து வச்சிருக்கான். கீழே மட்டும் போடாது, அப்படி வச்சுக்கோ, அப்படி வச்சுக்கோ, அப்படி தான் நம்ம ஊரில் வைக்கணுமா. அப்படி வச்சுக்கோ. இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை, நீ மேலே தூக்குனா ஃபைட்டு தான்மா. அது பாரு, இன்னும் உள்ள உள்ள அப்படி உள்ள கொடு, உள்ள கொடு தங்கம், உள்ள கொடு, அவ்வளோதான்டா தங்கம், சூப்பர்ரா, அவ்வளோதான் அவ்வளோதான். இதை பாரு, அழகாக இருக்க பாரு பார்க்கறதுக்கு, சல்லடா படா.
டயர்ட் ஆகிட்டியா? வா, போதும், க்ளோஸ். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுருங்க. ஆஹ் சுல்தான் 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 சுல்தான். நிறைய கெட்டு போகிறேன்னா என்னன்னு தெரில. குதிரையை ரிலாக்ஸாகவே இருக்க விட மாட்டேன். ஆ ஆடு ஆடு தங்கம், சூப்பரா. ஓகேடா, போதும்டா வாடா. ம் ஓகேங்க. மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆலை செலக்ட் பண்ணுறேங்க. Thank you for all your support. Thank you.